அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். கோவையில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது தமிழ் எழுத்துக்களால் உருவான திருவள்ளுவர் சிலை. ஆம், கோவை குறிச்சி குளத்தின் நடுவே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தமிழ் எழுத்துக்களால் திருவள்ளுவர் சிலை உருவாக்கப்பட்டு உள்ளது. கோவை மாநகராட்சி பகுதிகளில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ஏராளமான பணிகள் செய்யப்பட்டு வருகின்றன. அத்துடன் வாலாங்குளம், உக்கடம் பெரிய குளங்கள் புனரமைத்து பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறிச்சி குளக்கரை ரூபாய் ஐம்பத்தி இரண்டு கோடியில் புனரமைப்பு அழகுபடுத்தும் பணிகள் வேகமாக நடந்து வருகின்றன. இந்த குளக்கரையில் பொழுதுபோக்கு உட்பட பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த குளத்தின் குறிச்சிக்கு செல்லும் வழியில் ஒரு பகுதியில் குளத்தின் நடுவே தமிழ் எழுத்துக்களால் அமைக்கப்பட்டுள்ள திருவள்ளுவர் சிலை பொதுமக்களை மிகவும் கவர்ந்திருக்கிறது. இந்த திருவள்ளுவர் சிலை இருபது அடி உயரம், பதினைந்து அடி அங்கலத்தில் உயிரெழுத்து பனிரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர்மெய் எழுத்து இருநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று என மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு தமிழ் எழுத்துக்களில் மொத்தமாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது எழுத்துக்களை துருப்பிடிக்காத ஸ்டீல் மூலம் உருவாக்கி இந்த சிலையை மிக அழகாக தத்துருவமாக வடிவமைத்திருக்கிறார்கள். இந்த சிலையின் கீழ் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்ற திருக்குறளும் எழுதப்பட்டிருக்கிறது. மேலும் அறம், பொருள், இன்பம் ஆகியவற்றை குறிப்பிடும் வகையில் திருவள்ளுவர் சிலையில் சில வார்த்தைகள் மறைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இரவு நேரத்தில் திருவள்ளுவர் சிலை பளிச்சென்று மின்னொளி ஒளிர்கிறது. இது அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களை மிகவும் கவர்கிறது. இதனால் அந்த வழியாக செல்பவர்கள் திருவள்ளுவர் சிலை தெரியும்படி நின்று புகைப்படம், வீடியோ மற்றும் செல்பிகள் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்து வருகிறார்கள். திருக்குறளின் புகழை உலகறியச் செய்வோம். அன்புடன் உங்கள் சிநேகிதன் மகேந்திரன். நடப்பவை நல்லவையாகட்டும்.